Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சார், இப்போ ஒரு பிரதான கட்சி நல்ல கூட்டணி அமைத்தால்தான் வெற்றி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனாலதான் மெகா கூட்டணி, எங்க கூட்டணி வலுவா இருக்கு, இந்த பேச்சுக்கள்லாம் வருது. இப்ப திமுகல இருந்து நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா, இப்போ சமீபத்துல பார்த்தோம்னா சிபிஎம் உடைய மாநில செயலாளர் பே சண்முகம் அவர்களுடைய பேச்சு, அதுல இருந்து நம்ம ஆரம்பிப்போம்.
கேட்டலிஸ்ட் பாலிடிக்ஸ்ங்கிறது ஒரு கான்செப்டுங்க. கிரியா ஊக்கிய அரசியல் அப்படி அதை தமிழ் படுத்துறோம்னா வேதியியலிருந்து வர்றது. வேதியியல்ல கேட்டலிஸ்ட்ங்கிறது ஒரு கெமிக்கல். இந்த கேட்டலிஸ்ட்டை சேர்த்தா தான் கிரியை நடக்கும், அதாவது வினை மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி அரசியல், பெரிய கட்சி அந்த கட்சியோட ஒரு சிறிய கட்சி சேரு சேரும்போது வாக்கு அரசியல்ல ஒரு வினை மாற்றம் ஏற்படுது, அதாவது வெற்றி ஏற்படுது. பெரிய கட்சிக்கு பயன், வினை மாற்றத்தால பயன். கேட்டலிஸ்டுக்கு எப்பவுமே பயன் கிடைக்காது. கெமிஸ்ட்ரிலையும் சார் தான், கேட்டலிஸ்ட் கேட்டலிஸ்டா தான் இருக்கும். அதனாலதான் அதை கிரியா ஊக்கின்னு சொல்றோம். அதே மாதிரி சிறிய கட்சிகளுக்கு பயன் கிடைக்கவில்லை என்பது அவரது கூற்று. ஒரு பெரிய பொலிட்டிக்கல் கான்செப்ட், நம்ம அரசியலுக்கு நேரடியாக எந்த அளவுக்கு பொருந்தும்னு தெரியல. பட் ஆனா அது டேர்ம் இருக்கு, கேட்டலிஸ்ட் பாலிடிக்ஸ்ங்கிற டேர்ம் இருக்கு. அப்ப என்ன விரும்புறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிடணும்னா, எல்லா கட்சிகளும் அதிகப்படியான சீட்டுகளை விரும்பும், அது இயற்கை தான். ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தான் நம்ம கிட்ட இருக்கு, யாரா இருந்தாலும். எனக்கு தெரிஞ்சு வரலாற்றிலேயே குறைச்சு கொடுத்தது பங்கீட்டுல ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜெயலலிதா அவர்கள் வைத்த பங்கீடு தான் நூத்தி நாற்பது சீட்டு. ரிட்டைலையோட சேர்த்தா நூத்தி நாற்பத்தி நாலுன்னு வச்சுக்கலாம். மற்ற எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்ட்னர்ஸுக்கு விட்டு கொடுத்தாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு. ஏன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கம்பல்ஷன் இருந்தது. அவங்களே தேர்தலில் நிற்க முடியல, ஒரு வழக்குல தண்டனை, ஏராளமான வழக்குகள். அப்போ ஜெயலலிதாவே போட்டி போடாத நிலையில் அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும்ங்கிற ஒரு கம்பல்ஷன் வரும்போது ஏராளமான தொகுதிகளை விட்டு கொடுத்தார்கள். ஒரே தொகுதியில் ஒரே கூட்டணியில காங்கிரஸ் கட்சி இருந்தது, தமாகவும் இருந்தது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து பிரிந்து வந்த தமாக தமாக அதுக்கு முன்னதாகத்தான் திமுக கூட்டணியில் இருந்தது. அவ்வளவு விட்டு கொடுக்கும்போது நூத்தி நாற்பது சீட்ல நின்று எப்படி இவங்க நூத்தி இருபது சீட்டு ஜெயிக்க முடியும்னு தான் நாங்கெல்லாம் நினைச்சோம். மெஜாரிட்டிலாம் கிடைக்காது. ஆனால் வந்து அதிமுக நூற்றி முப்பது பிளஸ் ஜெயிச்சுது. என்னன்னா அந்த கூட்டணி பலம். இதே தான் கேட்டலிஸ்ட் பாலிடிக்ஸ்ல இயல்பாக மற்ற கட்சிகளின் ஓட்டு வங்கி சேரும் போது வெற்றி கிடைச்சிருச்சு. கேட்டலிஸ்ட் பாலிடிக்ஸ்ல அதிமுக தான் கெயின் கிடைச்சது. பிற கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில பங்கு கிடைச்சதான்னா கிடைக்கலங்க. அதுக்கு பிறகு கூட்டணி மாற்றங்களும் ஏற்பட்டன. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் ஜெயலலிதா வெக்ஸ் ஆனாங்க. இந்த கூட்டணி கட்சி நிர்பந்தம் மிகவும் அதிகம்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அவங்க கூட்டணிக்கே போகல. இன்னும் சொல்ல போனா எல்லாரும் ரெட்டையில நிக்கணும், ரெட்டையில நிக்க தயாரா இருக்கவங்க எங்க கூட்டணிக்கு வாங்கன்ட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட அது எல்லாமே ரெட்டையிலை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரே ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லேயே, அந்த ஒரே எக்ஸ்பெரிமெண்ட் தான். மற்றபடி எல்லா மேஜர் பார்ட்னரும் மைனர் பார்ட்னர்ஸை சேர்த்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு அறுபது எழுபது தொகுதிகளை விட்டு கொடுத்து கூட்டணி ஒப்பந்தம். அப்ப திமுக கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. என்ன பிராக்டிக்கலா பாசிபிள்? எழுபது தொகுதி விட்டு கொடுக்கறதா வைத்தால் நூற்றி அறுபத்தி நாலுல திமுக நிக்கணும். இப்ப எழுபது தொகுதியில என்னென்ன கட்சிகள் இருக்கின்றன? காங்கிரஸ் கட்சி, தேசிய கட்சி, அந்த தேசிய கூட்டணி திமுகவுக்கு தேவை. ஏன்னா பிஜேபி எதிர்ப்புங்கிற அந்த இடத்துல. இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு குறைந்தபட்சம் ஒரு முப்பது முப்பத்தைந்து தொகுதி தர வேண்டும்ங்கிற நிர்பந்தம் அதுல இருக்கு. அப்ப மீதி உள்ள தொகுதிகள் தான் விட்டு கொடுக்க முடியும். அறுபத்தைந்து தொகுதிகள் விட்டு கொடுப்பதா வைத்தா முப்பது முப்பத்தஞ்சு காங்கிரஸ்க்கே போயிடும். மீதி இருக்கிற முப்பது தொகுதி விசிக அவங்களுக்கு போன தடவை கொடுத்ததை விட ஒவ்வொரு தொகுதிகள் அதிகமாக கேட்பார்கள். சிபிஎம், சிபிஐ, முஸ்லீம் லீகு, அப்புறம் சிறிய சிறிய கட்சிகள், இவ்வளவு பேரையும் சேர்க்கும் போது பாசிபிலிட்டியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன கொடுத்தார்களோ அதை விட ஒன்று ரெண்டு அதிகமாக கொடுக்கறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர அப்படியே ரெட்டிப்பாக கொடுப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இதுதான் பிராக்டிக்கல் யதார்த்தம். இப்ப நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபி வந்துடக்கூடாது என்பதற்காக அப்படி ஒத்துக்கிட்டோம். இந்த முறை அப்படி எப்படி ஒத்துக்க முடியும்? எங்க கட்சி இருக்குல்ல, எங்களுக்கும் வந்து ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்க என்று ஒரு நிலைப்பாடை கூட்டணி கட்சிகள் எடுத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதே தான். பிஜேபி கூட்டணியாக இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சிக்கு வந்தால், அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் எப்பவுமே பிஜேபி என்ன சொல்லுது?
ம்.
கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு பங்குன்னு சொல்லுது. அப்போ மீண்டும் தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுங்கிறத தடுக்கிற ஒரு அப்படியான ஒரு வியூகம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வரும்.
செட்டாகும்.
அப்போ பழையபடி அதே கம்பல்ஷனுக்கு தான் எல்லா கட்சிகளும் போக முடியும். சரி, இதுல வந்து இங்க அடிப்படையில யார் நம்ம கூட்டணி வேண்டான்னு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோ ஒரு வாதத்துக்கு, திமுக கூட்டணியில எங்களுக்கு இடம் பத்தாதுங்க, வேண்டாம், நாங்க கேட்டலிஸ்டாவே இருக்க விரும்பல, கேட்டலிஸ்ட் பாலிடிக்ஸ்லயே நாங்க இருக்க விரும்பல, நாங்களே வந்து கிரியை நடத்தணும், நாங்களே வினைச்சேர்க்கையை நடத்தக்கூடிய ஒரு கட்சியா இருக்கணும். அப்படின்னா எங்க நீங்க போவீங்க? ஒன்று தனி அணி அமைச்சு போட்டி போடலாம். அது ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி ஒரு ஃபெயில்டு எக்ஸ்பெரிமெண்ட், விஜயகாந்தை முதலமைச்சராக வேட்பாளராக ஆக்கணும்னு. இப்ப விஜயகாந்த் இடத்துல விஜய் தான் இருக்காரு. அப்ப விஜயை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கணும் அப்படின்னு சண்முகம் போவாரா? இந்த இடம் ஒரு பெரிய பாருங்க, அது ரொம்ப நெருடலான ஒரு விஷயம்.
பெரிய கொஸ்டின் மார்க். <laughs>
விஜயகாந்த் ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினொன்னு எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாரு.
ஓகே.
அப்ப எதிர்கட்சி தலைவரை முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லும் போதே அதுல வைகோக்கெல்லாம் நெருடல் இருந்ததுங்க அப்பவுமே. ஏன்னா வைகோ சீனியர் லீடர் இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் நேச்சுரல் ப்ரொமோஷன் முதலமைச்சர் வேட்பாளர், முதலமைச்சர் வேட்பாளர், அது வந்து அவங்க கொஞ்சம் அக்செப்டபிளா இருந்துச்சு அவங்களுக்கு.
ம்.
அந்த மக்கள் நல கூட்டணி பெரிய கிராண்ட் ஃபெயிலியர் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ சிபிஎம்க்கோ சிபிஐக்கோ உண்மையிலே போறதுக்கு கூட்டணி இல்லை. அதிமுக கூட்டணிக்கு போலாங்க, ஆனா அங்க வந்து பிஜேபி இருக்கு. அப்போ இதுல அணிச்சேர்க்கையில மாற்றம் ஏற்படணும்னா ரெண்டு விஷயம் நடக்கணுங்க. ஒண்ணு, விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் நான் இல்ல, திமுகவை தோற்கடிக்கணும், அவ்வளவுதான் எங்க எண்ணம், மற்றபடி சீனியர் லீடர்ஸ் கூடி தேர்தலுக்கு பிறகுதான் முதலமைச்சர் யாருன்னு முடிவு செய்வோம், அப்படியான ஒரு ஸ்டாண்டை விஜய் எடுக்கணும். அது சாத்தியமாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. அப்படி இல்லைன்னா அதிமுக வந்து பாரதிய ஜனதா கூட்டணியை விட்டு வெளியில வரணும். அப்படின்னா இவங்களுக்கு வேற ஒரு இடம் கிடைக்கும். இந்த ரெண்டு இஃப்க்கு ஆன்சர் கிடைக்காத வரைக்கும் கேட்டலிஸ்டா தான் இருக்க முடியும்.
சரி, அதே மாதிரி அதிமுக இங்கேயும் வந்து மெகா கூட்டணி அமைக்கப்படும், இன்னும் கட்சிகள்லாம் சேரும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க யாரு வருவா? இப்ப திமுகவை வீழ்த்துவோங்கிற புள்ளியில இணையக்கூடிய கட்சிகள்லாம் வாங்க அப்படின்னா யாருமே ஓடி போய் சேரல. இன்னும் தேமுதிகவோ பாமகவோ அப்படியேதான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட அலைன்ஸ் தான் இப்ப. அந்த இடத்துல என்ன ப்ராப்ளம்? முக்கியமா அண்ணாமலையோட பேச்சு, அதை பத்தி நீங்க சொல்லுங்க சார். ரெண்டு இலைக்கு ஒரு தாமரைங்கிறாரு.
இல்ல, அவரோட கணக்கு என்ன அப்படின்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் பிஜேபி வந்து கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கு. பத்து சதவீதம் வைங்க, அதிமுக இருபது சதவீதம் தானே. அப்ப ரெண்டுக்கு ஒண்ணுங்கிற ஒரு விகிதாச்சாரம் வரும், அப்படிதான் வரணும் என்று அவர் நினைக்கிறார். அவர் முதல்ல இருந்தே வேற மாதிரிங்க. அவர் என்ன சொல்லிட்டே இருக்காருன்னா, பிஜேபி வந்து கூட்டணிக்கெல்லாம் போய் கெஞ்சிட்டு இருக்க வேண்டாம், தேசத்தை ஆளுகிற கட்சி, இத்தனை மாநிலத்துல நம்ம வந்து ஆட்சியில இருக்கிறோம், அப்ப தமிழ்நாட்டுல படிப்படியா வந்து நம்ம ஆட்சிக்கு வருவோம், அப்ப கட்சியை பலப்படுத்தணும். இது வேற மாதிரியான சிந்தனைங்க. அது தேசிய கட்சிகள் வந்து மாநில தலைவரோட சிந்தனைக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஒத்து போகாது. வாழப்பாடி ராமமூர்த்தி சொல்லாத சிந்தனையா?
ம்.
காங்கிரஸ் கட்சி வாழப்பாடி ராமமூர்த்தியை கடைசியில வந்து அது மாநில தலைவர் பதவியில இருந்தா தூக்குச்சு. மூப்பனாரும் அதே சிந்தனையில இருந்தவர் தாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு பெரிய வாய்ப்பு, அதிமுக எம்ஜிஆர் அவர்கள் மரணம், பெரிய தலைவர், அதிமுக பிளவுபட்டுருச்சு, ரெட்டையில சின்ன யாருக்குமே இல்லை. அப்போ ஒரு பெரிய வாய்ப்பு வரும்போது காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடுவதுங்கிற முடிவை எடுத்துச்சு. ராஜீவ்காந்தி பிரதமர், ராஜீவ்காந்தி சோனியா காந்தி இங்க வந்து அத்தனை முறை டூர் போனாங்க. மூப்பனார் முதல்வராக்குவோங்கிற, மூப்பனார் முதலமைச்சர் வேட்பாளர், சாமானிய லீடர் இல்லைங்க, அவர் அகில இந்திய தலைவர்கள் ஒருத்தர், மிகவும் மரியாதைக்குரியவர், ரொம்ப நாடறிஞ்ச முகம், எந்த விதமான அவருக்கு ஒரு இதே கிடையாது, அதாவது பின்னடைவான பேச்சே கிடையாது. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் இவ்வளோத்தையும் நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா மூப்பனாரை முதல்வராக்குங்கிற கோஷம் சரிதானே? இதே இன்னைக்கு மோடி இருக்கிற மாதிரி தானே அன்னைக்கு ராஜீவ்காந்தி இருந்தாரு.
ம்.
சோனியா காந்திக்கும் நேரு குடும்பத்துக்கு இங்க எவ்வளவு செல்வாக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப பிரதமரே வந்து அவ்வளவு தடவை டூர் போறாரு. இருபத்தஞ்சு பிளஸ் சீட்டு ஜெயிச்சாங்க எம்எல்ஏ. ஜெயலலிதா அவர்களே வந்து இருபத்தி ஏழு தான், இருபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் காங்கிரஸ். ஒரு மோசமான வெற்றின்னு நீங்க சொல்ல முடியாது. தமிழ்நாடு சட்டமன்றத்துல இருபத்தஞ்சு சீட்டுங்கிறது மோசமான வெற்றியா தனித்து போட்டிட்டு?
ம்.
ஒரு சீட்டு வித்தியாசத்துல அங்க ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவரானாங்க. ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவரா பணிபுரிஞ்சே நிறைய பேர் மறந்துட்டாங்க.
அ.
எண்பத்தி ஒன்பது சபாநாயகரை வந்து இந்த பக்கம் கலைஞர், அந்த பக்கம் ஜெயலலிதா, ஆளுக்கு ஒரு கையை பிடித்து அழைத்து கொண்டு வந்து சபாநாயகர் சீட்ல உட்கார வச்சாங்க எண்பத்தி ஒன்பது.
ம்.
ஆ தமிழ்நாட்டுல பெரிய அரசியல் நாகரிகம் மலர்ந்துருச்சுடான்னு நான்லாம் நினைச்சேன்.
ம்.
அப்படியான ஒரு எண்பத்தி ஒன்பது நிலைமையில நியாயமாக காங்கிரஸ் கட்சி அடுத்தடுத்த முயற்சிகள் செய்திருந்தா அது வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல தேர்தல் வரும்போது மூப்பனார் அருமையான முதலமைச்சர் கேண்டிடேட் ஆயிருப்பாரு. ஆனா எண்பத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதிக சீட்டு ஜெயிக்கணுங்கிறதுக்காக அதை அப்படியே கைவிட்டுட்டு மூப்பனாரையே கட்சி தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு வாழப்பாடி ராமமூர்த்தியை கொண்டு வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சது காங்கிரஸ். என்னன்னா அகைன் இந்த நேஷனல் பாலிட்டிக்ஸ்க்காக காம்ப்ரமைஸ் ஆகிற ஒரு மைனஸ் பாயிண்ட். அப்ப அதிமுகவோட பிரச்சனை இன்னைக்கு என்ன, ஊருக்கு முந்தி ஒரு வருஷத்துக்கு முந்தைய போய் ஒரு கூட்டணி ஒப்பந்தம் போட்டாச்சு. நமக்கு சாதாரண தேமுதிக விஜயகாந்த் மரணத்துக்கு பிறகு நலிவடைஞ்சிருக்குங்க, நமக்கே தெரியும். அவங்களே என்ன சொல்றாங்க, அதெல்லாம் ஜனவரி மாசம் தாங்க நாங்க முடிவு எடுப்போன்றாங்க. சரி, தீபாவளி வரப்போகுதுன்னா தீபாவளிக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க புது துணி எடுத்து வைக்க மாட்டீங்கல்ல,
ம்.
ஃபேஷன் மாதிரி இருக்கும்லங்க, ட்ரெண்டு மாதிரி இருக்கும்ல, குறைஞ்சபட்சம் சரி சீப்பா வாங்கிடலாம், ட்ரெண்டு மாதிரி இருக்கும்ல.
<laughs> ஆனா தீபாவளியும் இந்த கூட்டணிக்கும் ஒன்னா சார்.
அப்போ
இப்ப இப்போ முன்னாடியே நீங்க கூட்டணி வந்தாதானே ஒன்னா கொஞ்சமாவது மைண்ட செட் பண்ண முடியும்.
ஒண்ணுதானே இப்போ சரி அக்டோபர்
கடைசி நேரத்துல போய் விலகிக்கிட்டே இருக்கிறவங்களை எப்படி சேர்ப்பீங்க?
அக்டோபர் மாசம் தீபாவளின்னு வைங்க, செப்டம்பர்ல துணி எடுக்கலாம், சரி ஆகஸ்ட்ல கூட எடுக்கலாம்.
ஆ.
போன வருஷம் அக்டோபர்ல எடுக்க முடியாதுல்லங்க.
<laughs>
இந்த வருஷம் தீபாவளிக்கு அடுத்த வருஷம் தீபாவளிக்கு துணி எடுப்பாங்களா? சார் தீபாவளி விட்டுருக்க பொங்கல்னு வச்சு பாருங்க. எதுவாக இருந்தாலுங்க தேர்தல் திருவிழா அப்படின்னா நிச்சயமாக திருவிழாவுக்கு கொஞ்சம் முந்தி தான் அதுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகளை நம்ம செய்ய முடியும். பல ஏன்னா மாறுதல்கள் தான், சப்ஜெக்ட் சேஞ்ச் தானே. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டணிங்கிறதுல எனக்கு இன்னமுமே அந்த கூட்டணி நிலைக்குமாங்கிறதுல சந்தேகம் இருக்குங்க. ஐம்பது எப்படிங்க ஐம்பது சீட்டு எப்படிங்க கொடுக்க முடியும்?
என்ன சார்? ஆ.
சரி, இதே திமுகவுக்கு என்ன சொன்னோமோ அது அண்ணா திமுகவுக்கும் பொருந்துமா பொருந்தாதா? பொருந்தும்ல.
பொருந்தும். ஆனா பாஜகங்கிற பாயிண்ட நம்ம மறந்துடக் கூடாதுல்ல.
சரி, அதனாலதான் நான் வந்து உங்களுக்கு காங்கிரஸ் உதாரணம் சொன்னேன். அப்ப ராஜீவ்காந்திங்கிற பாயிண்ட்டை நீங்க மறந்துடுவீங்களா? ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாங்க, இன்னைக்கு மோடியை விட அன்னைக்கு பெரிய உற்சாகம் இல்லைங்க ராஜீவ்காந்தி.
ம்.
அப்ப இதுல வந்து இயல்பான சிக்கல் என்ன வரும் அப்படின்னா ஐம்பது சீட்லாம் யாராலையும் கொடுக்க முடியாதுங்கிறது தான். அப்ப நாற்பது முப்பது எடப்பாடி பழனிசாமி எதுல ஆரம்பிப்பாருன்னா பதினஞ்சுல ஆரம்பிப்பாரு.
ம்.
ஜெயலலிதாமா காலத்துல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அஞ்சு பேரை அனுப்புவாங்க, குழு அது. இந்த குழு போய் பேசும் பேசும் பேசிக்கிட்டே இருக்கும். கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க உங்க நீங்க அவங்க இவங்க மட்டும் கேட்டே இருப்பாங்க. ஒரு ரெண்டு சீட்டு தான் ஒரு கட்சி கொடுக்கலாம்னா அவங்க இருபது சீட்டு கேட்பாங்க.
நான் வந்து வைகோவோட தொண்ணூத்தெட்டு வைகோ என்ன நினைக்கிறான்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னாங்க ஜெயலலிதாமா. சரி, நான் அவர் வீட்டுக்கு போய் நானும் நம்ம நிருபர் ஒருத்தரும் போய் தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு, நீங்க என்னதான் உண்மையிலே விரும்புறீங்கன்னு கேட்டேன்.
சரி.
பத்துக்கு ஒன்று குறைந்தாலும் ஒத்துக்கொள்ள மாட்டான் இந்த வைகோ அப்படின்னாரு. பத்தா? மொத்தம் இருக்கிறது நமக்கு நாற்பது சீட்டு, அதாவது பாண்டிச்சேரி சேர்த்தா அதுல பத்து கேட்கிறாரு.
ம். ம், ம்.
கூட்டணியில எத்தனை கட்சி இருக்கு? மதிமுக இருக்கு, பாமக இருக்கு, பாஜக இருக்கு, வாழப்பாடி ராமமூர்த்தியோட கட்சி இருக்கு, சுப்பிரமணிய சாமியோட கட்சி இருக்குங்க. இதுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பாராளுமன்ற தேர்தல் நிலவரம். பத்து இவருக்கு எப்படி கொடுப்பாங்க? ஆனா இவர் இப்படி சொல்றாரு. ஒரு ஒரு நாள் என்னமோ கழிச்சு இவங்க கூப்பிட்டு கேட்கறாங்க, என்னங்க வைகோ பாத்தீங்களாங்க? அவங்க வேணா பத்து கேட்கறாரு, அஞ்சுக்கு ஒத்துக்குவாரு பாருங்க அப்படின்னாங்க.
<laughs> சரி.
அஞ்சு கடைசியில அஞ்சு தான் கொடுத்தாங்க. என்ன அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆளுக்கு அஞ்சு வச்சுக்கலாங்க, ஒருத்தருக்கு பத்துனா இன்னொருத்தருக்கு எப்படி பத்து கொடுக்க முடியும்?
கொடுத்தாங்க.
சோ பாமகவுக்கு அஞ்சு, மதிமுகவுக்கு அஞ்சு, பாஜகவுக்கு அஞ்சு. பாஜகவை ஒரே இடத்துல வச்சுட்டாங்க. அப்போ
ம்.
பாஜக இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருந்ததா? இல்ல இல்ல.
இல்ல. ம், ம்.
ஆனா என்னன்னா நேஷனல் பாலிடிக்ஸ்ல அது அப்படி வந்துருச்சு. வாஜ்பாயே பிரதமராக்குவோம், அப்ப அஞ்சு சீட்டு அவங்களுக்கு, அவங்களுக்கு அஞ்சு சீட்டு தானே, உங்களுக்கும் அஞ்சு சீட்டு தான், உங்களுக்கு ஏழு கொடுத்தா அவங்களுக்கு ஏழு கொடுக்கணும், இப்படியே அதை பேசுவாங்க. இந்த அஞ்சு பேர் குழு போகுது பார்த்தீங்களா, நான் பல நேரங்கள்ல அதை பார்த்திருக்கேன். எல்லாத்தையும் கேட்பாங்க. ரெண்டு ரெண்டுக்கு யாரு தகுதியோ இருபது கேட்பானா ரைட்டுன்னு கேட்டுருவாங்க. கேட்டுட்டு கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்றவங்க அவங்க முடிவு எடுப்பாங்கம்பாங்க. இதுக்கு எதுக்கு பேசணும்னு எனக்கு தெரியாது. கடைசி கடைசியா அம்மா தானே முடிவு எடுக்க போறீங்க, வேற எதுக்கு ஐயா மார்கள் வர்றீங்க அப்படின்னா அது ஒரு சம்பிரதாயம், அவ்வளவுதான்.
<laughs>
கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தை கமலாலயத்தில் நடந்தது. இல்ல தாயகத்தில்
பிளஸ் மைனஸ் கேட்கணும்ல சார். இப்ப அவங்க அவ்வளவு தூரம் நின்னு பொறுமையா கேட்க மாட்டாங்க. அம்மா சொன்னா அதுதான் ஒரே முடிவுதான்.
இல்ல, அவங்க அவங்க டெக்னிக்கே என்னன்னா அந்த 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 இமேஜ் அவங்க காப்பாத்திக்கிறதா டெக்னிக்.
இவங்க உட்கார்ந்து பேசி எல்லாத்தையும் கேட்கணும்ல. ம்.
நான் சொன்னா ஒரே முடிவு தான், அதனால இவங்களை அனுப்புறேன் அப்படிங்கிறது.
ம்.
இப்ப இதே கலைஞர் அப்படி கிடையாதுங்க. கலைஞர் வந்து உட்கார வச்சு பேசிட்டே இருப்பார், எவ்வளவு நேரம்னாலும் பேசுவார். காமன் கேண்டிடேட் போடலான்னு சென்னாரெட்டி சொன்னாருங்க. அது எப்போனா தொண்ணூத்தாறு, கிட்டத்தட்ட ஆட்சி பேர்ல பயங்கர வெறுப்பு, தொண்ணூத்தஞ்சு கடைசி புதுக்கோட்டையில் தேர்தல் வருது. இதே ஃபார்முலா தான். அதாவது திமுகவை தோற்கடிக்க வேண்டும்னா திமுகவுக்கு எதிரான கட்சிகள்லாம் ஒன்றா இணையணும், அதானே இப்ப சொல்றோம். இதே ஃபார்முலா அப்ப சென்னாரெட்டி அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும்னா அதிமுகவுக்கு எதிரான கட்சிகள்லாம் ஒன்னா இணையணுங்க. கவர்னர் அவரு, நான் கவர்னர் மாளிகையில இருக்கேன், கவர்னருக்கு கவர்னர் நாமினி சிண்டிகேட் மெம்பர் ராஜாராமன் பழைய சபாநாயகர், ஒரு ஐவர் குழு, ராஜாராமண்ண நானு இன்னும் ஒரு மூணு பேர், நீங்க எல்லாரும் போய் கலைஞரை பார்த்து பேசுங்க, காமன் கேண்டிடேட் போடுறதான் நல்லது, அப்பதான் தோக்கடிக்க முடியும்.
ம். ம்.
சரின்ட்டு அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு, போயாச்சு. கலைஞர் அவர் ரொம்ப அரசியல்ல சாணக்கியருங்க.
அவர் வந்து ஆஹ் வாங்க உட்காருங்க, என்ன கவர்னர் அனுப்புனாரா, சரி. ஷியாம் தெரியும் பத்திரிகையாளர், ராஜாராம் ஏ ஒன்னே தெரியாதாப்பா, ஆனா இந்த மிச்சம் மூணு பேர் யாருன்னு கேட்டாரு. அதுலயே அந்த மூணு பேர் அவுட் ஆயிட்டாங்க.
ம்.
அதாவது ஒரு குழு மூணு பேர் யாருன்னு கேட்டா என்னங்க அர்த்தம்?
<laughs>
அவரு குழுவை உடைச்சிட்டாரு, அந்த கட்டத்துக்கே உடைச்சாச்சு. அடுத்தாப்புல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆனா நாங்க வரல, நீங்க ரெண்டு பேருமே போய் பேசுங்க, நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் நாங்க ஒத்துக்கிறோம்னு நம்ம குழு பாதியா போயிருச்சு.
அ. <laughs> அ.
அதுலயே குழு புழு ஆயிடுச்சு.
அ.
சரி, அது பிறகு ஒரு மூணு பேச்சுவார்த்தைங்க. கடைசியில எங்க சிஐடி நகர் ராஜாஜிமல் வீட்டுலதான் மத்தியானத்துக்கு மேல சாயந்தரம் பேசுறோம். எல்லாம் டிஃபன் எல்லாம் கொடுத்துட்டு, அதாவது ராஜாராம் உங்களுக்கு தெரியாது இல்ல உனக்கு, இப்ப புதுக்கோட்டையில நம்ம காமன் கேண்டிடேட்னா நான் ஒரு கட்சி வச்சிருக்கேன், என் கட்சியில பெரிய அண்ணன்னு ஒருத்தர் இருக்க, புதுக்கோட்டை மாவட்ட செயலர் இருங்க, மறைந்து விட்டார்.
ம், ம்.
அப்போ அவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, அப்ப புதுக்கோட்டையில நமக்கு கட்சியே இல்லையான்னுலாம் நினைப்பாங்க. இல்லைன்னா காமன் கேண்டிடேட் இல்லைன்னா ஜெயலலிதாவே ஜெயிச்சிருவாங்களே, ஜெயிச்சுட்டு போட்டோம்னாரு கலைஞர், ஜெயிச்சுட்டு போட்டோம், அடுத்த தேர்தல் நம்ம ஜெயிக்கிறோம், அதுக்காக கட்சியை விட்டு கொடுக்க முடியாதுல்லன்னாரு.
ம். ம். ம்.
இவ்வளவுதான் பாயிண்ட், இவ்வளவுதாங்க.
ஓகே. ஆ.
அப்ப இவங்க ரொம்ப நெருக்குறாங்க, இல்லைன்னா இவங்க ஜெயிச்சிருவாங்கன்னா அப்புறம் ஜெயிச்சுட்டு போட்டோம், அதுக்காக இவ்வளவு சீட்டையும் நம்ம விட்டு கொடுத்தோம்னா கட்சி என்ன ஆகுறது? கட்சியில அங்க ஆஸ்பிரண்ட் இருப்பான்ல, கேட்பாளன் இருப்பான், அவன் வேலை பார்த்திருப்பான் அஞ்சு வருஷமா.
கட்சி. கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம்.
எம்எல்ஏக்குனா ஒரு பத்து பேர் செலவழிக்கக்கூடிய தகுதியில பத்து பேர் இருப்பான் மினிமம் இல்லையா?
ம்.
இந்த பத்து பேரும் கடைசியில என்னங்க கட்சி கடைசியில கூட்டணி கொடுக்கும் போது இதுக்கு எதுக்கு போய் நம்ம தொண்டை தண்ணியை கொடுத்துட்டு இருக்கணும், நம்ம எதுக்கு ரூபா செலவழிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னா கட்சி போயிடும். அப்போ தமிழ்நாட்டோட ஒரு நூறு தொகுதியை நம்ம விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா பாதி தமிழ்நாட்டுல கட்சியே இல்லாம போயிருமே.
கண்டிப்பா.
அதுக்கான மிரட்டல் என்ன?
வெற்றிங்கிறது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வந்துரும். கட்சி முக்கியமாச்சே.
ஏன்னா கட்சி முக்கியமாச்சே. அப்ப இயல்பாக வந்து எல்லா மேஜர் பார்ட்னரும், ஏன்னா வேற இடத்துல போய் கட்சி திமுக வந்துங்க கேரளால இப்ப கேண்டிடேட் போட போகுதுங்க. இந்த வரப்போற தேர்தல்ல கேரளால இந்த புனலூர் தொகுதி ஒண்ணு இருக்குங்க, தென்காசி தாண்டி வரும்.
ம்.
பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க நம்ம நண்பர்கள் இருக்காங்க, அவங்க சொன்னாங்க நாங்க பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பா வந்து எங்களுக்கு ஒரு சீட்டு வேணும், நாங்க தலைமையை வலியுறுத்துறோம். இங்க வந்து கலைஞர் சிலை திறக்கிறதுக்கும் கலைஞர் சிலை திறந்து திறப்பு விழாவுக்கு முதலமைச்சரை கூப்பிடுறதுக்கும் நாங்க திட்டமிட்டு இருக்கோம். புனலூர் தொகுதியில ஃபர்ஸ்ட் டைமா கேரளால கேண்டிடேட் போட்டு ஜெயிக்கிறோம். இது அவங்களோட நிலைப்பாடு. ஆனா அங்க வந்து கூட்டணி தலைமை யாரா இருப்பாங்க? சிபிஎம் இடதுசாரிகள். அவங்க கொடுப்பாங்களா? இப்ப இவர் என்ன சொல்லுவாருன்னா, ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தும் போது கேரளால எல்லாம் எங்களுக்கு சீட்டு வேண்டாம், அதே மாதிரி தமிழ்நாட்டுல உங்களுக்கு சீட்டு கிடையாது, இவ்வளவுதான் உங்களுக்கான சீட்டு, இப்படிதாங்க இது முடியும் கடைசியில. ஆனா இப்ப ஏன் இப்படி பேசுறாங்க? வேற வழி இல்லை, இப்படி பேசுனாதான் கட்சிக்காரன் வேலை பார்ப்பான்.
ம்.
நடப்பு அரசியல்ல நம்ம கட்சிக்காரன் வேணா நம்ம உற்சாகப்படுத்துறதுக்கு வேலை வாங்குறதுக்கு காட்டப்படுகிற கேரட் எது?
நமக்கு இந்த தொகுதியில வாய்ப்பு கிடைக்குங்கிற அந்த கேரட் தான்,
okay.
Carrot and stick policy தான்.
நன்றி சார், நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றி.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.